வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைக்கி ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் நிறைய நடந்ததுனால குறிப்பாக நம்ம paul haymen Roman Reigns ஒரு புதிய போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் ட்ரூ மக்கின்டர் வந்து பேசின விஷயங்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்காங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் wrestling தமிழ் தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க நண்பா. நீங்கள் லைக் பண்ணும்போது நம்ம சேனல் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். And thank you for 20K subscribers in Wrestling King 2.0.
Ladies and gentleman, என் பேர் paul haymen அப்படின்னு சொல்லிட்டு paul haymen பார்த்தீங்கன்னா அரங்கத்துக்குள்ளே வராரு. நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றதுக்கு தான் வந்திருக்கிறேன். ஆக்சுவலி இன்றைக்கி ரோமன் வருவாருன்னு எதிர்பார்த்தோம், அவரே வாரேன்னு சொன்னார். ஆனால் paul haymen மட்டும்தான் வந்திருக்காரு. இது ஒரு பெரிய வருத்தம் தான். ஆனால் paul Heyman announcement the big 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 big. So என் பேர் paul haymen சொன்னதுக்கு அப்புறமா WWE இண்டஸ்ட்ரியிலேயே நீங்கள் எல்லாருமே பார்த்துடாத ஒரே தலைவன் Roman Reigns. Roman Reigns ஒரு சிறந்த ஒரு தலைவன் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாரு. இப்போ ட்ரைபல் சீஃப் அப்படிங்கிற பட்டத்தை அவர் முன்னாடியே வென்றிருந்தாலும் சோலோ சிகாவா தனக்கு வேணும்னு சொன்னார். அந்த ஊலாஃபாலா மாலையை திருடுனா Roman Reigns நினச்சிருந்தா அவர மாதிரியே பண்ணியிருக்கலாம். இல்லை, யுத்தம் செஞ்சு தான் மீண்டும் வந்து அந்த ஊலாஃபாலா மாலை எடுக்கணும்னு ஆசைப்பட்டார். நினச்ச மாதிரியே அந்த ஊலாஃபாலா மாலையை எடுத்துட்டாரு. இப்போ அதை விட அதிரடியான ஒரு திருப்பம், அடுத்த லெவலுக்கு Roman Reigns போக போகிறாரு. ரோமன் ரெயின்ஸின் அடுத்த லெவலை நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. திடீர்னு பார்த்தா ஒரு பட்டாசு வெடிக்கிற சத்தம். Roman Reigns 2K24 5 உடைய கவர் பேஜில் the one, the we the one, one and only one, super one. Yeah, அவர் மட்டும்தான் இருக்கார். நான் சொன்ன மாதிரி தான், the one, one and only one, we the one, super ஒன்னாக இருக்கிறாரே அப்படிங்கிற மாதிரி paul haymen பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருமையாக பேசுகிறாரு. இப்போ Roman Reigns வந்து 29 பேர் கூட எதிர்த்து மோத போகிறாரு. ஆக்சுவலி ரோமன் ஒன்றும் 29 பேர் கூடலாம் மோத போகிறதில்ல. Roman Reigns வந்து 29 vs 1 சண்டை போட போகிறாரு. அதாவது Roman Reigns வந்து 29 பேரையும் ஒரே ஆறாக இழுத்து சண்டை போட போகிறாரு. 1 vs 21 தான் இருக்க போகுது. இந்த போர்க்களத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் எல்லாருடைய மைண்ட் செட்லேயும் ரோமன் ரெயின்ஸை மறந்துடாதீங்க. Roman Reigns ஒரு காட் மோட், அவர் ஒரு கடவுளுக்கு சம்பந்தமானவர். Roman Reigns கண்டிப்பாக அந்த 29 பேரையும் எலிமினேட் பண்ணுவார். யாரையுமே பாரபட்சம் பார்க்க மாட்டார். Roman Reigns கடைசியாக வென்று அவருடைய வேர்ல்டு டைட்டில் பக்கம் போவார். அவர் சாம்பியன்ஷிப்பை போன வருடம் தோத்ததுக்கு அப்புறமா இந்த வருடம் மீண்டும் ரசல்மேனியாவில் சாம்பியன்ஷிப்பை நோக்கி போவார். அதுவும் ரசல்மேனியா மெயின் ஈவெண்ட்டில்.
Roman ரெயின்ஸுடைய இந்த போஸ்டரை பார்த்தோ அல்லது Roman Reigns royel rumble இருக்கிறத பார்த்தோ சில பேர் இப்போ வந்து பயந்துருப்பாங்க. ஐயையோ Roman Reigns வந்து royel rumble இருக்கிறாரே, ஐயையோ 2K25 Roman Reigns மற்றும் சிங்கிள் கவர் பேஜாக இருக்கிறாரு, ஐயையோ ரோமன் ரெயின்ஸை எப்படி நம்ம royel rumble எலிமினேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கூட சில பேர் நினச்சிட்டு இருக்கலாம். ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் சொல்ல விரும்புகிறது என்னதுன்னா, நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் ரோமன் பக்கம் வந்துடாதீங்க. நான் சில பேர் கேட்டேன், புலம்புறாங்க, ஒவ்வொரு வாரமும் நான் royel rumble வெற்றி பெறுவேன், ரோமனை எலிமினேட் பண்ணுவேன்னு. ஆனால் உங்களுக்கே தெரியும் ரோமன் ரெயின்ஸை எலிமினேட் பண்ண முடியாது. நான் சொன்ன மாதிரி தான் ரோமன் ரெயின்ஸு கூட 29 பேர் சண்டை போடலை, 1 vs 29 தான் சண்டை போடுறீங்க. உங்கள் 29 பேரும் கதறல் சத்தம் தான் கேட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா? உங்கள் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, கடவுள்கிட்ட நீங்கள் முட்டி போட்டு ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பீங்க. ஓ my God, கடவுளே, ரோமன் ரெயின்ஸை போல எனக்கு ஒரு நல்ல சக்தியை தாரும், ரோமன் ரெயின்ஸை போல ஒரு மிகப்பெரிய ஒரு படைப்பாளியாக இருக்கணும், இந்த கவர் பேஜில் அடுத்த வருடம் அது ஒரு மூலையில் நம்ம ஃபோட்டோ இருக்கணும், ரோமன் ரெயின்ஸோடைய அளவுக்கு நம்ம வரணும், Roman Reigns மாதிரி இருக்கணும், Roman Reigns மாதிரி பாப்புலர் ஆகணும், வீத ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டி போட்டு நீங்கள் ப்ரேயர் பண்ணாலும் சரி, அல்லது ரோமன் ரெயின்ஸை நீங்கள் கடவுளாக நினச்சி ப்ரேயர் பண்ணாலும் சரி, ரோமன் ரெயின்ஸுக்கு நிகர் ரோமன் தான். ரோமனை எதிர்த்து யாருமே கிடையாது. Roman Reigns அந்த 29 பேரையும் எலிமினேட் பண்ணி அவருடைய சாம்பியன்ஷிப் பக்கம் போவார், மீண்டும் சாம்பியன் ஆவார், my tribal chief அப்படிங்கிற மாதிரி paul haymen பேசியிருக்காரு.
இவ்வளோ பேசுகிறாரே, யாராவது வரமாட்டாங்களா? கண்டிப்பாக யாராவது ஒரு ஆள் வருவாங்க. அந்த ஒரு ஆள் நம்ம ட்ரூ மாக்கின்டயர் தான். ட்ரூ மாக்கின்டயர் இப்போ அரங்கத்துக்குள்ளே வந்துட்டார். paul haymen முழிக்கிறார், இவன் என்னத்தை பண்ண போகிறானோ பைத்தியக்கார பையன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற போல இருக்குது. ஸோ வந்த உடனே கூல் பால் ஷோல்டரில் தட்டி, கூல் பால் என்ன நான் தான் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயப்படுறியா? முன்னாடி கவலைப்படாத, நான்லாம் வந்து ஒன்று அட்டாக் பண்ணதுக்கெலாம் வரல, நீ பேசுனதை உனக்கு சரிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்தேன். ஃபஸ்ட்டு நீ என்ன சொன்ன, 1 vs 29, அதாவது 29 பேரும் உனக்கு ஒரு ஆள் மாதிரி தெரியுதா? அந்த 29 பேரையும் கொஞ்சம் ரெஸ்பெக்ட் பண்ணணும். நான் செத்து சிஎம் பங்கு ஜே ஊசோ அந்த கோலப்பை சாமி சைனு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. யாராக இருந்தாலும் கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும் பாலு. ஒவ்வொருத்தரையும் நம்பராக பார்த்துக்கலாம், ஆனால் ஒவ்வொருத்தரையும் மொத்தமே சேர்த்து ஒரு நம்பராக பார்க்கக்கூடாது. ஆமாம், Roman Reigns இந்த கவர் பேஜுக்கு வந்துட்டான், நீ காசு கொடுத்து வர வச்சிருப்ப,
எனக்கு தெரியாதா பாலு? ரோமன் ரெயின்ஸுக்கு சொம்படிக்கிறதே உனக்கு வேலையாக போச்சு. இப்போ இந்த கவர் பேஜில் வந்து என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? ஆக்சுவலி பால் என்ன பேசுகிறாரு தெரியுமா? கேமை பற்றி பேசுகிறாரு. இது விளையாட்டு கேமு, வீடியோ கேமில் Roman Reigns வந்துட்டான், நான் வந்து ப்ளே பண்ண போகிறேன். கவர் பேஜில் வந்து என்ன பிரயோஜனம் பாலு? இது ஒரு கேமு, விளையாட்டு. இந்த பிளே ஸ்டேஷன் வீடியோ கேம்லாம் விளையாடுறதுக்கு நான் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை. இந்த ரியல் ரெஸ்லிங் கம்பெனியில் யார் போஸ்டர் நம்பர் 1 இருக்கிறா அப்படிங்கிறதான். பாலு, நான் வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லட்டா? இதுக்கு முன்னாடி நான் ரோமன் ரெயின்ஸை 2020 கிளைமர் போட்டு எலிமினேட் பண்ணேன். ரோமன் ரெயின்ஸை எலிமினேட் பண்ணி நான் royel rumble வெற்றி பெற்றேன். ஞாபகம் இருக்குதா? அப்போது Roman Reigns எனக்கு ஒரு நம்பரே கிடையாது. Roman Reigns இந்த வருஷமும் நான் எலிமினேட் பண்ணுவேன். 2020 இன்னொரு விஷயமும் நடந்தது. உன்னுடைய அன்னதர் ஃபேவரட் காய் பிராக் லெஸ்னரை நான் எலிமினேட் பண்ணனே, மறந்துட்டியா? பிராக் எல்லாரும் எலிமினேட் பண்ணிட்டு இருந்தான், 14 பேர் எலிமினேட் பண்ணிட்டு இருந்தான். ஆனால் நான் அடுத்தது வந்தேன், ப்ராக்குக்கு ஒரே கிளைமோர் போட்டு எலிமினேட் பண்ணேன். ஞாபகம் இருக்குதா? Roman Reigns எலிமினேட் பண்ணேன் ஒரே royel rumble. உன்னுடைய ஃபெரவர் 2 பேர் எலிமினேட் பண்ணேன். இந்த வருஷமும் நடக்கும். இந்த வருஷமும் நான் Roman Reigns எலிமினேட் பண்ணுவேன். அன்னதர் ஒன் யாருன்னு ஞாபகம் இருக்கா? பெஸ்ட் இன் the world அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறானே சிஎம் பங்கு, சிஎம் பங்கு, அவனை நான் எலிமினேட் பண்ணுவேன்ப்பா. ரோமன் ரெயின்ஸை எலிமினேட் பண்ணதுக்கு முன்னாடி மேபி நான் சிஎம் பங்கு எலிமினேட் பண்ணலாம். சிஎம் பங்கு எலிமினேட் பண்ண முன்னாடி Roman Reigns எலிமினேட் பண்ணலாம். ஒன்று சொல்லட்டா, ரோமனுக்கு அப்பா நான் தான். ஏய், நீ தப்பாக நினைக்காத. ரோமன் ரெயின்ஸோடைய பிளட் லைனுடைய தகப்பன் நான். அதாவது உன் மூஞ்ச ரொம்ப கேவலமாக வைக்காத, நான் சொல்கிறத கேளு. என்ன எதிர்க்க தானே நீ பிளட் லைன் அப்படிங்கிற டீமையே உருவாக்குன. சோலோசிக்காவை நடிக்க வந்தான், எல்லாமே பிளட் லைன் உருவாக்குறதுக்கு காரணம் நான் தானே. நான் தானே சாம்பியன் வர்சஸ் சாம்பியன் மோதும் போது சர்வே சீரீஸில் பிளட் லைன் உருவாச்சுல்ல. அதே next year clash of the castle சோலோசிக்கா வந்தான். கிட்டத்தட்ட பிளட் லைன் உருவாக்குறதுக்கு காரணமே நான் தான். அதனால் பிளட் லைனுடைய அப்பா நான் தான், தகப்பன் நான் தான். நான் என்னால் தான் பிளட் லைன் உருவாச்சு. இப்போது நீ என்ன சொல்லணும் தெரியுமா? போயிட்டு உன் காடுக்கிட்ட, உன் ஃபேவரட்டுக்கிட்ட, எல்லார்கிட்டையும் இப்போ என்ன சொல்லணும்னா, ட்ரூ ஒரு சிறந்தவன். சிறந்தவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2020 உங்கள் 2 பேரை எப்படி எலிமினேட் பண்ணானோ அதே மாதிரி மீண்டும் இந்த ட்ரூ எலிமினேட் பண்ண போகிறான். கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க, கொஞ்சம் பி கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இந்த துணி போர்வேல உன் முகம் தெரியுது போல இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் உன் முகம் தெரியாது. இது வெறும் வீடியோ கேம் தான். நீ கேமில் மட்டும்தான் நம்பர் 1, ரியல் லைஃப்பில் ட்ரூ தான் நம்பர் 1.
பால் பயந்துட்டாரு. என்னப்பா என்ன இப்போ நான் அடிக்க போறியா என்ன, ரொம்ப சட்டையெல்லாம் பிடிச்சி இதுக்குன்னு. கூல் பால், சாரி சாரி மன்னிச்சிக்க, ஏதோ ஒரு பேச்சுவார்த்தையில் உன் மேலே கை வச்சுட்டேன், மன்னிச்சிக்க மன்னிச்சிக்க, இதெல்லாம் விட்டு தள்ளு பாலு, நான் சீரியஸ்லி சொல்கிறேன், நீ போய் சொல்லிடு மரியாதையா, நான் அவனை தேடி வாரேன், அவனை நோக்கி வாரேன் பாலு, சரியா? அதுக்கு பாலியம்மன் சரி, ஓ சரி நான் அவன்கிட்ட சொல்லணும் தானே, கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நீ வந்து இந்த மாதிரி வார்னிங் கொடுத்த என் ட்ரைபல் சீஃபுக்கிட்ட நான் சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ தான் ட்ரூ சொல்கிறாரு, பாலு நான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தது பெஸ்ட் இந்த வேர்ல்டுன்னு சொல்கிற சிஎம் பங்கை பற்றி, ஏன்னா அவன் தானே உன் பாய், அந்த பாய் கிட்ட சொல்லிக்க அவனை நான் எலிமினேட் பண்ணுவேன், ரோமனையும் எலிமினேட் பண்ணுவேன். அப்புறம் அந்த பாய் வந்து உன்கிட்ட ஏதோ ஒரு ஃபெரவர் கேட்டிருக்கானாமே, அது என்ன அது சொல்ல மாட்டேன், நேரம் வரும்போது நான் தெரிஞ்சுக்கிறேன் பாலு, இப்போ நீ போய் சொல்லு, ரோமன் கிட்ட இல்லை, நான் இப்போ சொன்னது எல்லாத்தையும் சிஎம் பங்கிட்ட சொல்லு, சரியா? கூடிய சீக்கிரம் அது என்ன ஃபேரவர் அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க.